கொடுப்பான். அதே மாதிரி அவனுக்கு வந்து இந்த ஒன்றரை வருஷ காலமாக ரொம்ப படுத்த படுக்கையில் இருக்கும்போது, அப்போ ஒழுங்காக இருடா, ஒரு ஆறு மாதம் எங்கேயும் போகாதுன்னு சொன்னால் உடனே டைலாக்ஸ் பண்ணால் ப ஓட போய் இங்கேருந்து போய் நாகர்கோயிலில் ஆட ஆடுவான். ஆடாத ஆடாதன்னு சொன்னாலும் அப்புறம் அங்கே மயங்கி போட்டு கீழே விழுந்து விழுந்து இத்தனைந்தோறும் நான் நேற்று காலையில் தான் ஒரு ஒம்பது மணிக்கு பேசினேன். அப்புறம் நைட்டு ஒம்பதரைக்கு பேசினேன். டேய் உடம்பை பார்த்துக்கடா, உடம்பை பார்த்துக்கடா. இல்லை நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். அவன் என்னென்னா எனக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்லேயே பயப்படுவான். நான் வந்து ச சண்டை போட்டுருவேன், அவன்கிட்ட அடிச்சு போடுவேன். ஒழுங்காரு, என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அப்போ நான் திட்டியிருக்கிறேன், நிறையா திட்டியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வந்து மன வருத்தத்தை கொடுத்தான். அப்புறம் அதுக்கு பிறகு நானே போய் பேசிட்டேன், சரி தம்பி வாடா இங்கே வாடான்னு சொல்லி. இன்றைக்கி அவன் குடும்பம் வந்து ரொம்ப, அவன் இன்றைக்கி வசதி இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை. அவன் அந்த பாப்பா, அந்த பையன், அவங்க மனைவி, ஒரு இலவும் தெரியாது. பாவம் எல்லோரும் சேர்ந்து, நடிகர்கள்லாம் சேர்ந்து எல்லாம் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு நீங்கள் எல்லாம் செய்யணும். அதான் என்னை ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.